தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வருட வருடம் காயத்ரி தீட்சை, காயத்ரி பயிற்சி வகுப்பு, யட்சினிகள் பயிற்சி வகுப்பு, மருத்துவ சம்பந்தமான பயிற்சி வகுப்பு, பஞ்சபட்ச பயிற்சி வகுப்பு, ஸ்ரீ வித்யா பயிற்சி வகுப்பு, இப்படிலாம் ஒவ்வொரு பயிற்சி வகுப்பாக நடத்துவோம். ஜோதிட சம்பந்தமான பயிற்சி வகுப்புலாம் நடத்திக்கிட்டே இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோமங்கள் பண்ணுறது, யாகங்கள் பண்ணுறதுக்கு பார்த்திங்களா, அது சம்பந்தமான பயிற்சி வகுப்பு நம்ம நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். அதில் இப்போ வந்து மூன்றாவது ஆண்டு, அதாவது மூன்றாவது வருஷமாக நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூன்றாவது வருஷமாக ஹோமங்களில் இளநிலை உயர்நிலைன்னு இருக்குது. இதில் வந்து மூன்றாம் ஆண்டு உயர்நிலை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உயர்நிலை ஹோமம் நேரடி பயிற்சி வகுப்பு முறை. இது வந்து தூத்துக்குடியில் என்னுடைய ஆஃபீஸில் வச்சு நடக்க போகுது. இரண்டு நாட்கள் வந்து நடக்கும். எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஜூன் மாதம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி சனி ஞாயிறு, ஏழாம் தேதி எட்டாம் தேதி சனி ஞாயிறு, இந்த ரெண்டு நாளும் வந்து தூத்துக்குடியில் வச்சு உயர்நிலை ஹோமங்கள் பயிற்சி வகுப்பு நடக்கு. இந்த பயிற்சி வகுப்பில் வந்து விருப்பமுள்ள ஆண் பெண் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கு நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு விஷய விஷயங்கள் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மக்கிட்ட காயத்ரி தீட்சை வாங்கியிருக்கணும் அவங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ரீ வித்யா தீட்சை வாங்கியிருக்கணும். அந்த மாதிரி வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க தாராளமாக அந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு அந்த யாகங்கள் பண்ணுவது எப்படி அப்படிங்கிறது சம்பந்தமான விஷயங்களை சொல்லலாம். இந்த ஹோமங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் போது எல்லா யாகங்கள் இதில் வந்து இந்த உயர்நிலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிய நம்ம தமிழ்நாட்டில் யாரும் கற்றுக் கொடுக்கல. நம்ம தான் இது மூணாவது வருஷமாக வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பட் நம்மக்கிட்ட தீட்சை வாங்கியிருக்கணும். காயத்ரியோ அல்லது ஸ்ரீ வித்யாவோ வாங்கியிருந்தால் அவங்க தாராளமாக வந்து என்ன செய்யலாம், கலந்து கொள்ளலாம். இந்த வா இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பயிற்சி வகுப்பாக இருக்கும். இதை வந்து நேரடியாக வந்து நீங்கள் வந்து கலந்து ரெண்டு நாள் நடக்கும், சரிங்களா? சனி ஞாயிறில் ஜூன் மாதம் வரக்கூடிய ஏழு எட்டில் நடக்குது. வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், ஜீவகாருண்ய உணர்வு, போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணாதவங்க, ஒழுக்கமாக இருக்கிறவங்க, இவங்க தான் அதில் வந்து தீட்சை வாங்கி கலந்து கொள்ள முடியும். அதுதான் ரொம்ப மெயின். இதை புரிஞ்சுக்கிட்டால் போதும், சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்தாப்புல வந்து ஜோதிடத்தில் வந்து முகூர்த்தங்கள், விதியை மதியால் வெல்லுதல்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விதியை மதியால் வெல்லுதல் அப்படிங்கிறது வந்து முகூர்த்தங்களுடைய நுட்பங்கள். அது சம்பந்தமான ஒன் டே கிளாஸ் ஒன்று வரும். அதை நான் சொல்கிறேன். அநேகமாக ஜூன் கடைசிக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை ஜூலை ஃபஸ்ட்டில் இருக்கும். நான் அது சம்மந்தமான வீடியோ அடுத்த வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.